கோவை பெரியநாயக்கன்பாளையம் கிழக்கு ஒன்றியத்துக்குட்பட்ட குருடம்பாளையம் ஊராட்சி கதிர்நாயக்கன்பாளையத்தில் முதல்வரின் கிராம சாலைகள் திட்டத்தின் கீழ் தொன்னூற்றெட்டு லட்சம் ரூபாய் மதிப்பில் சாலை பணிகளுக்கான அடிக்கல் நாட்டு விழாவில் தமிழ்நாடு மின்சாரம் மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி கலந்து கொண்டு அடிக்கல் நாட்டி தொடங்கி வைத்தார். கோவை பெரியநாயக்கன்பாளையம் கிழக்கு ஒன்றியத்துக்குட்பட்ட குருடம்பாளையம் ஊராட்சி கதிர்நாயக்கன்பாளையத்தில் முதல்வரின் கிராம சாலைகள் திட்டத்தின் கீழ் தொன்னூற்றெட்டு லட்சம் ரூபாய் மதிப்பில் சாலை பணிகளுக்கான அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு மின்சாரம் மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி கலந்து கொண்டு அடிக்கல் நாட்டி தொடங்கி வைத்தார். இந்த விழாவிற்கு மாவட்ட ஆட்சியர் பவன்குமார் ஜி கிரியப்பனவர் முன்னிலை வகித்தார். முன்னாள் மாவட்ட கவுன்சிலர் மற்றும் பெரியநாயக்கன்பாளையம் கிழக்கு ஒன்றிய செயலாளர் கார்த்திக் அனைவரையும் வரவேற்று பேசி அமைச்சருக்கு ஆளுயர மாலை அணிவித்து திருவள்ளுவர் சிலையை வழங்கினார். தொடர்ந்து புதியதாக கும்பாபிஷேகம் செய்யப்பட்ட விநாயகர் கோவிலுக்கு அமைச்சர் சார்பில் மின்சார மத்தளம் வழங்கப்பட்டது. மேலும் மின் சிக்கனம் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக அனைவருக்கும் எல்இடி விளக்குகள் வழங்கப்பட்டது. இதில் திமுக வடக்கு மாவட்ட செயலாளர் தோ அ ரவி, கூடலூர் நகரமன்ற தலைவர் அறிவரசு, தலைமை செயற்குழு உறுப்பினர் டி பி சுப்பிரமணியன், பொதுக்குழு உறுப்பினர்கள் வீரபத்ரன், துணை செயலாளர் அசோக் பாபு ஆறுக்குட்டி, நரசிம்மநாயக்கன்பாளையம் நகர செயலாளர் ஸ்ரீதர் உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டனர். மேலும் அறுநூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் மற்றும் மாற்றுத் திறனாளிகளுக்கு ஒன்றிய செயலாளர் கார்த்திக், தலைமை கழக பேச்சாளர் சஹா விக்னேஷ் ஆகியோர் ஏற்பாட்டின் பேரில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சிகளில் முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர்கள் ஆறுச்சாமி, கலா சாந்தாராம், அணி அமைப்பாளர்கள் ரங்கநாயகி, அந்தோணி, தியாகு, பழனிசாமி, குருடம்பாளையம் ஊராட்சி நிர்வாகிகள், குருடம்பாளையம் ஊராட்சி முன்னாள் கவுன்சிலர்கள், கதிர்நாயக்கன்பாளையம் கிளை கழக செயலாளர்கள், பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர்.